இன்றைக்கி பெங்களூரை வந்து start up capital of not only India, start up capital of the world அப்படிங்கிறாங்க. எல்லா ஸ்டார்ட் அப்பும் majority of the start up வந்து பெங்களூரில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜாப் வந்து ஜாப் கிவ்ஸ் செக்யூரிட்டி, ஓகேயா? ஆனால் க்ரோத் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஒரு பத்து பேர் வச்சுருக்கீங்க, பத்து பேருக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னதுன்னா வருஷத்துக்கு வந்து அறுபது லட்ச ரூபா, ரெண்டு கோடி ரூபா உங்களுடைய Bank Balance-இல் ரெண்டு கோடி ரூபா ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இருந்ததுன்னா then you can try out the business.
So அப்படி இருக்கும்போது எம்ப்ளாயி தானே மச் பெட்டர், ஏன் வந்து பிஸ்னஸ் தான் ஏன் பெட்டர்னு சொல்கிறீங்க? ரெண்டு கோடி ரூபா வேணுங்கிறீங்க, நான் எதுக்கு அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? நான் எனக்கு இதுவே ஒரு இப்போ நான் பண்ணுற கிளைண்ட்ஸ்க்குலாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கே. So employment seems to be better இல்லை.
இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனை பேர் கிடைச்சிருக்கு?
இப்போ பேசிக் சேலரி ஒரு ஒன் லேக் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் இப்போ வந்திருக்கிற பட்ஜெட்டில் என்பிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ராவிடென்ட் ஃபண்டு, என்பிஎஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் பெட்டர்னு சொல்லுவீங்களா இல்லை பிஸ்னஸ் தான் பெட்டர்னு சொல்லுவீங்களா?
எப்போதுமே பிஸ்னஸ் தான். ஏன்னா நீங்கள் எம்ப்ளாயியாக இருக்கீங்க அப்படின்னா முதல்ல எவ்வளவு நீங்கள் சம்பளம் உங்களுக்கோ அதுக்கு டேக்ஸை கட்டிட்டு தான் நீங்கள் செலவு பண்ணணும்.
அதுதான் டேக்ஸ் தான் குறைச்சிட்டேனே, இப்போ தான் டேக்ஸ் தான் எவ்வளோ குறைச்சிருக்காங்க.
இல்லை இல்லை குறைச்ச குறைச்சாலும் நாளைக்கு அவரை வந்து வேலையை விட்டு தூக்கலாம் அந்த கம்பெனி, அல்லது அவர் வேலையில் போகலாம். அப்போ வந்து இந்த ஒன் பாயிண்ட் டூ க்ரோஸ் அவருக்கு கிடைக்காது. இப்போ நம்மளுடைய பிஸ்னஸில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே இன்கம் டேக்ஸ். ஸோ நான் வாங்கக்கூடிய நூறுரூவாவில்
ப்ரைவேட் லிமிடெட் இருபத்தஞ்சு பர்சன்ட் தானே.
இப்போ நான் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ், நான் இருந்தது இ பப்ளிஷிங், நான் வந்திருக்கிறது ஃபினான்ஷியல். ஸோ இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது ஒரு முதலீட்டு சார்ந்த உரையாடல். இந்த நேர்காணலில் ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. So stay tuned.
வணக்கம் பத்மநாபன் சார்.
வணக்கம் senthil.
ஸோ இது வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் சீசன். எல்லாரும் இன்கம் டேக்ஸ்லாம் ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது டிப்பிக்கலாக ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் ஹெட்ஸில் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இன்கம் ஃப்ரம் சேலரி அது ஒன்று, அப்புறம் இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இப்போ அது ரெண்டாவது ஹெட்டிங், மூணாவது வந்து business, income from business or profession இது வந்து மூணாவது, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வரலாம், ஸ்டாக்ஸில் வரலாம், இது நாலாவது. அஞ்சாவது வந்து interest income, income from other sources. இப்போ இது அஞ்சு இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து எது வந்து பெஸ்ட், அதாவது இன்கம் ஃப்ரம் சேலரிஸில் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இல்லை பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷனில் பண்ணுறது பெஸ்ட்டானு. ஏன்னா நீங்களும் வந்து ஒரு சேலரிடு பர்சனாக ஒரு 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 ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷம் இருந்தீங்க சார் நீங்கள்?
Fifteen years.
ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பிஸ்னஸ் வந்தீங்க. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து சேலரிடு எம்ப்ளாயியாக இருந்துட்டு I have come into business. So இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷனில், இந்த ஒரு எக்ஸ்பர்ட் டிஸ்கஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, we are going to share ideas. It's not ஒரு கியூ அண்ட் ஏ மாதிரி நான் கொஸ்டின் கேட்டு நீங்கள் பதில் சொல்கிறதும் கிடையாது, நீங்கள் கேட்டு நான் பதில் சொல்கிறதும் கிடையாது. We are going to find out எது பெஸ்ட் அப்படிங்கிறதுக்காக பார்க்க போகிறோம்.
ஷூர்.
ஸோ எடுத்த உடனே வந்து இப்போ நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க, என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் பார்க்குறீங்க பிஸ்னஸில்?
சரி, பிஸ்னஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஸ்னஸ் வந்து எல்லாருக்கும் வராது. பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னதுன்னா பிஸ்னஸ்க்கு முதல்ல தைரியம் வேணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த தைரியம் இல்லாததுனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா they are still working for somebody. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மார்னிங் போகணும், ஈவினிங் வருவேன், மாதம் மாதம் amount, whatever be the amount, அது எக்ஸாக இருக்கலாம் ஒய்யாக இருக்கலாம், அதை பற்றி கிடையாது. எனக்கு வந்து ஒரு ஃபிக்ஸடாக ஒரு மணி வரணும் அப்படிங்கிறதுல தான் நிறைய பேர் இருக்காங்க. அதோடு இல்லாமல் இதுக்கு முந்தின தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் டியூன் பண்ணி வச்சிருந்தது. யாரையுமே ஒரு ஆண்டர்பிரினியூர் மைண்ட் செட்டுங்கிறதே வந்து முன்னாடி கிடையாது. ஓகே, அப்போ வந்து என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. I don't blame the previous generation. அப்போ ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. அப்படிங்கிறதுனால என்னென்னா எல்லாருமே வந்து they are only tune for job. நல்லா நீ சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க, என்னெல்லாம் இருக்கும்போது ஒழுங்காக படி, படிக்கலைன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த சினிமா தேட்டர்லாம் முறுக்கு விற்பாங்க. அது இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, நீ ஒழுங்காக படிக்கலைன்னா தேட்டரில் முறுக்கு வைக்க வேண்டியதான், ஒழுங்காக படிக்கணும். ஸோ இப்போ என்னென்னா படித்தா
எங்கள் அப்பாலாம் சொல்லுவார், நீ வந்து ஒழுங்காக படிக்கலைன்னா போர்ட்டராக போக வேண்டியதான், நல்லா படிச்சா தான் ஒரு வேலை கிடைக்கும்.
கரெக்ட். ஸோ அது வந்து காமனாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ என்னென்னா நம்ம எல்லாரையுமே வந்து அவங்க they prepared only for a job. ஓகேயா? அப்போ வந்து இன்ஃபேக்ட் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து it is more prominent. ஏன்னா கவர்மெண்ட் ஜாபில் போயிட்டீங்க அப்படின்னதுனா என்னை யாரும் ஒன்றும் தொட முடியாது. ஒரு ஐம்பத்தெட்டு வயசோ அறுபது வயசு வரையும் நான் ஒர்க் பண்ண
இல்லைன்னா பேங்க் ஜாப், ஒரு பேங்க்ல ஒரு கிளர்க்காக போனால் கூட
போனாலும் நல்ல ஒரு இது. ஸோ இது வந்து ப்ரிஃபர். அப்போ வந்து ப்ரைவேட் கம்பெனிக்கே வந்து பெருசாக கிடையாது. ப்ரைவேட் கம்பெனி வந்து கன்சிடர்ட் அஸ் அ தேர்டு தான். ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்று வந்து கவர் கவர்மெண்ட்டு, அடுத்து பேங்க்கு, அதுக்கப்புறமா
அப்புறம் இல்லை நைன்டீன் நைன்டிஸில் பார்த்தீங்கன்னா ஐடி ஜாப் நைன்டீன் நைன்ட்டியில்
இல்லை ஐடி. நான் சொல்கிறது முந்தின ஜென்ரேஷனில் வந்து ஐடிலாம் வரல.
ஓகே
அதாவது இப்போ என்னுடைய இதில் ஐடி வந்துருச்சு, எங்கள் அப்பா இதுலலாம் ஐடி கிடையாது.
சரி,
கரெக்டாக? இப்போ நீங்கள் வந்து சி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து என்ட்ரானது வந்து கரெக்டாக நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வரும்போது தான் ஐடியே டேக் ஆஃப் ஆகுது.
நைன்டீன் நைன்டி நைன்டீன் எயிட்டி ஃபைவ் நைன்டிஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது இன்ஃபோசிஸ்.
கரெக்டாக? அதான். அதனால நீ நீங்கள் வந்து என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு என்ன சொல்கிறது சன்ரைஸ் இண்டஸ்ட்ரி. அதில் வந்து யார் யாரெல்லாம் ஒரு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி இல்லை வந்து கிராஜுவேட் ஆனாங்களோ அவங்க இன்றைக்கி ஐடியில் இருந்தாங்கன்னா எல்லாருமே பயங்கர பெரிய லெவலில் இருக்காங்க. ஏன்னா அப்போ தான்
அவங்க தான் பொண்ணே கொடுத்தாங்க, அமெரிக்கா போக முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் பொண்ணே கொடுத்தாங்க.
கரெக்ட்.
ஆ
ஸோ அப்போ தான் வந்து நல்ல ஒரு டேக் ஆஃப் ஆனது. ஓகேங்களா? ஸோ அப்போ முந்தின தலைமுறை வந்து என்னென்னா only they are preparing for the ஜாபுக்கு தான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி பெங்களூரை வந்து start up capital of not only India, start up capital of the world அப்படிங்கிறாங்க. எல்லா ஸ்டார்ட் அப்பும் majority of the start up வந்து பெங்களூரில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து முடித்த உடனே, படித்து முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா they are going for a start up. முன்னாடிலாம் என்னென்னா படித்து கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலான் இருந்தாங்க. இன்றைக்கி படித்து முடிக்கும் போதே இன்ஃபேக்ட் சில ஸ்கூலில் வந்து கிராஜுவேஷன் முடிக்கும் போதே நான் அந்த ஸ்டார்ட் அப்பில் இருக்கேன், இந்த ஸ்டார்ட் அப்பில் இருக்கேன் படிக்கும் போதே நீங்கள் ஸ்டார்ட் அப்லாம் ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த மாதிரியான
இல்லை, ஸ்டார்ட் அப்பில் நீங்கள் ஆண்டர்பிரனராக இருக்கணுமா, ஸ்டார்ட் அப்பில் எம்ப்ளாயியாக இருக்கணுமா?
ஸ்டார்ட் அப்பில் ஆண்டர்பிரனியர் அப்பயே ஆண்டர்பிரனியராக இருக்கான். இவனுக்கு அந்த இதெல்லாம் தெரிகிறதுனால there are people படிச்சுட்டு இருக்கும்போதே ஆண்டர்பிரனியராகவே இருக்கான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, நம்ம ஜாப் வந்து ஜாப் கிவ்ஸ் செக்யூரிட்டி, ஓகேயா? ஆனால் க்ரோத் வந்து கிடைக்கிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு நூறு பேர் வந்து ஜாபில் இருக்காங்க அப்படின்னதுன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the people மட்டும்தான் நல்ல க்ரோத் இருக்குது. The remaining ninety percentage வந்து ஏதோ கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்குது, அப்படி தான் போயிட்டு.
அதே மாதிரி பிஸ்னஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட்
ஒரு சர்வே வந்து என்ன சொல்லுதுன்னா த்ரீ இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் ஒரு eighty percent of the business வந்து ஒரே ஒரு ரீசனுக்காக இழுத்து மூடிடுறாங்க. அது வந்து கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக eighty to eighty five percent are closed.
கரெக்ட் Correct.
இது வந்து one one data point says.
Correct.
அடுத்த டேட்டா பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்க கைக்கும் வாய்க்கும் பத்துற பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்ட் போயிடுது. Only only five percent of the business தான் வந்து கொஞ்சம் ராக் ஸ்டார் பிஸ்னஸாக வந்து த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் வருது.
கூடவே போகிறது கூடவே போகுது.
இதில் நீங்கள் வந்து கேபிட்டல் இன்டென்சிவ் பிஸ்னஸ் சொல்லலாம். இல்லை இப்போ நம்மள மாதிரி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி எடுத்து நம்ம ரெண்டு பேரும் பண்ணுறோம். ஸோ அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம். பட் இப்போ இந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் சொல்கிற அதே எம்ப்ளாயிலையும் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து வாய்க்கும் கைக்கும் தான் பத்துது. டென் பர்சன்ட் ஆஃப் எம்ப்ளாயிஸ்லாம் ராக் ஸ்டார் ஆகிடுறாங்க. பிஸ்னஸ்லையும் அதே மாதிரி தானே சார், அஞ்சு பர்சன்ட்லேயும் இருக்கேன். அப்படி இருக்கையில எதுக்கு வந்து எம்ப்ளாயியாக போகக்கூடாது, ஏன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்?
அதான் இப்போ வந்து அந்த பத்து பர்சன்டேஜ் க்ரோத் இருக்கு இல்லையா, அந்த க்ரோத் வந்து ஓரளவுக்கு தான் க்ரோத். எம்ப்ளாயியில் இருந்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, நைன்ட்டி பர்சன்டேஜ் கைக்கு வாங்கி இருக்குது. இந்த ரிமைனிங் டென் பர்சன்டேஜ் வந்து they are slightly better off. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பத்து பர்சன்டேஜோ அஞ்சு பர்சன்டேஜோ they are creating a huge empire. இதனால வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க ஜாப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது இந்த பத்து பர்சன்டேஜ் இந்த க்ரீமுடைய ஓவரால் இன்கம் எடுத்துங்க, இந்த க்ரீமுடைய ஓவரால் இன்கம் எடுத்திங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் கூட இருக்கவே இருக்காது. நீங்கள் சொன்னீங்க கரெக்டாக, கேஷ் ஃப்ளோ வந்து நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறாங்க. இப்போ பிஸ்னஸில் வந்து என்னென்னா, இப்போ டெஃபினட்டாக எல்லாருக்கும் கிவன் அன் ஆப்பர்ச்சுனிட்டி கேளுங்க, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்களா பிஸ்னஸ்னால் எல்லாரும் பிஸ்னஸை கை தூக்குவாங்க. ஆனால் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் அந்த கட்ஸு முதல்ல இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த பர்டிகுலர் பிஸ்னஸை பற்றிய நாலெட்ஜு, அதை பற்றிய அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கான பணம், இதெல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும். நிறைய பேர் என்னென்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கேஷ் ஃப்ளோவே இல்லாமல் எப்படி ஒர்க் ஆகும்? இன்னி இன்றைக்கி வந்து ஒரு மூணு வருஷத்துக்கான மணி வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து பேர் வச்சுருக்கீங்க, பத்து பேருக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னதுன்னா வருஷத்துக்கு வந்து அறுபது லட்ச ரூபா, ரெண்டு கோடி ரூபா உங்களுடைய பேங்க் பேலன்ஸில்.
இதிலலாம் இருக்கக்கூடாது, ரியல் எஸ்டேட்லலாம் இருக்கக்கூடாது. ரெண்டு வந்து ரெண்டு கோடி ரூபா ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இருந்ததுன்னா then you can try out the business. அது இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோடியோ அல்லது அறுபது லட்சமோ பண்ணிங்கன்னா அடுத்தது பத்து மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் சேலரி கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுவாங்க. இது மாதிரி தான் நிறைய பேர் வந்து பிஸ்னஸை விட்டு வெளில போகிறாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் எனக்குள்ள நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் உங்களோட டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னாக்க, நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து எம்ப்ளாயியாக இருந்திருக்கேன். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எம்ப்ளாயாக இருக்கும்போது எம்ப்ளாயியாக இருந்து அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூ ஆட் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட சேலரி வந்து ஒரு ஹண்ட்ரட் அப்படிங்கும்போது ஆஸ் அன் எம்ப்ளாயியாக நான் ஒரு three hundred or four hundred கொடுக்குறேன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் வந்துக்கிட்டே இருக்க போகுது. அப்படி இன்க்ரிமெண்ட் ஆகும்போது என்னோட சேலரி வந்து ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் போகும். ஏன்னா என்ன வந்தாலும் என்னோட value addition for the employer வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கலாம், எயிட் ஹண்ட்ரடாக இருக்கலாம், தௌசண்டாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது எம்ப்ளாயி தானே மச் பெட்டர், ஏன் வந்து பிஸ்னஸ் தான் ஏன் பெட்டர்னு சொல்கிறீங்க?
இல்லை, அதாவது எம்ப்ளாயி வந்து நீங்கள் அதாவது what you are looking at இட்ங்கிறது important. அதாவது எனக்கு வந்து ஒரு சேஃப்டியாக எனக்கு இருக்கணும், எனக்கு வந்து பெருசாக ஆஸ்பிரேஷன்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா employment will be a better option. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, I want to create something, என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா business will have a bigger opportunity. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து அந்த எயிட்டி டுவெண்ட்டி ரூல்னு இருக்குது, it is applicable everywhere. நீங்கள் சொல்கிற மாதிரி எத்தனை பேர் இப்போ நீங்கள் ஐடியில் நீங்கள் வந்து ஒரு லெவலில் வந்திருக்கீங்க அப்படின்னதுன்னா உங்களோட சேர்ந்த எல்லாருமே வரல, நிறைய பேர் வந்து மீடியோக்கராக தான் இருக்காங்க. ஸோ மீடியோக்கர் வந்து will be more in the employment compared to the mediocre in the business அப்படிங்கிறது என்னுடைய வியூ.
சரி, இப்போ அடுத்த இதுக்கு போகலாம். இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வந்து நான் வந்து ஒரு ஃபுல் ஸ்கேலில் வந்து we are providing services. Full ஸ்கேலில் என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு கிளைண்ட் வராரு, அவருக்கு அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் கோல் பிளானிங் அப்படின்னா அதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பிளானிங், இப்போ தான் வந்து டேக்ஸ்லாம் ஃபைல் பார்க்குறோம், டேக்ஸ் பிளானிங்கும் சேர்த்து பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது என்னென்னலாம் அச்சீவ் பண்ணுமோ, என்னென்னலாம் லைஃப் ட்ரீம்ஸ் இருக்கோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணலாம். இப்போ வர்ற யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு twenty four, twenty six, twenty eight யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலேஜ், சாஸ்திரா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், கிண்டி இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், I am not talking I I T மெட்ராஸ்லாம் சொல்லல, நான் சொல்ல சாஸ்திரா நல்ல காலேஜ், நல்ல காலேஜில் படிச்சுட்டு வரவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ அந்த மாதிரி இதுலலாம் கூட ஒரு நல்ல சாஃப்ட்வேர் இது சப்ளை செயின், சிஆர்எம் அந்த மாதிரியான ஜாப்ஸ் கிடைக்கும்போது ஸ்டார்ட் அப் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் லேக் பேக்கேஜ், ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள பேக்கேஜ் கிடைக்குது. ப்ளஸ் எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் வேறு கிடைக்குது.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் வந்து அவங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் போகிறத காட்டிலும் எதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு கோடி ரூபா வேறு சொல்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ரெண்டு கோடி ரூபா வேணுங்கிறீங்க. நான் எதுக்கு அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? நான் எனக்கு இதுவே ஒரு இப்போ நான் பண்ணுற கிளைண்ட்ஸ்க்கெலாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கே. So employment seems to be better இல்லை
கரெக்டு. இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எத்தனை பேர் கிடைச்சிருக்கு? சரி, நீங்கள் இந்த ஸ்டாக் ஆப்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. இன்னொன்று, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பைஜூஸ்லேயும் சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? பைஜூஸ் வந்து இன்றைக்கி இல்லை. இப்போ எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து கேட்குறதுக்கு அல்லது நாளைக்கு அங்கே இருந்தால் நல்ல பணம் அப்படிங்கிறதெல்லாம் okay, and people have made money, there is no denial. But the point வந்து எத்தனை பேருக்கு அந்த மாதிரி கிடைக்கும்?
இந்த மாதிரி
இப்போ ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிச்சு பாருங்கள், ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம், சாரி முப்பது வருஷமாக இருபது வருஷமாக ஒரு டீச் பண்ணுறாரு. அவர்கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து எவ்வளவு நான் டீச்சரோட கம்பேர் பண்ணும்போது என்ன நாலேஜ் இருக்கும்? ரிலேட்டிவ்லி லெஸ்ஸராக தான் இருக்கும். Okay, but the only advantage வந்து ஏஜ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக
ஸோ நிறைய இடத்துல டீச்சர் வந்து டீச்சர் ஆர் ப்ரொஃபஸர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து they are making somewhere around twenty lakh rupees தான் வந்து அப்போ அப்பயே அவ்வளோதான் வாங்குறாங்க.
ஒன்றரை லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு,
அப்போ நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, இந்த பசங்க வந்து ஃப்ரெஷ் ஃப்ரம் the college வந்து டூ லேக்ஸ் சார்.
டூ லேக்ஸ் பர் மந்த் வாங்குறாங்க,
இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ டூ லேக்ஸ் ஒருத்தருக்கு கொடுக்கும்போது அவன் வந்து ஏதோ ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூவில் ஏதோ ஒன்று பண்ணிடுறானே, எல்லாருனாலையும் அதை வந்து தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்னதுனா முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி டூ லேக் ருபீஸ் பேக்கேஜ் அப்படிங்கும்போது ஏற்கனவே நீங்கள் வந்து உங்களுடைய பேஸ் வந்து இப்போ நீங்கள்லாம் கரியர் நீங்கள் நான் கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மூணாயிரம் ஐயாயிரம் இந்த மாதிரி பத்தாயிரம் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போனதை வழி இந்த மாதிரி ஒரு எடுத்த உடனே ஒரு பயங்கர கிக் ஸ்டார்ட் கிடையாது. இப்போ எடுத்த உடனே நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கும்போது that is the base. அப்போ உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோராக அடுத்து அங்கே போகணும், அங்கே போனால் எத்தனை பிஸ்னஸ்னால இந்த மாதிரியான அமௌண்ட்டை கொடுக்க முடியும்?
ஒன் குரோர் ஒரு
அந்த மாதிரி பிஸ்னஸ் நிறைய கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா you have to be extremely அது வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்கணும். இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகிடுதுன்னா இவனுடைய ஆஸ்பிரேஷன் ஜாஸ்தி. அப்போ என்ன பண்ணுறான், எடுத்த உடனேயே இருபத்தி நாலு வயசுக்காரன் வந்து பெருசாக ஒரு வீடை புக் பண்ணுறான், ஒரு பெரிய காரை வாங்குறான், இதே மாதிரி எல்லா விதமான இதுவும் பண்ணிவிட்டு அப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ நாளைக்கு இந்த ஜாபில் வந்து அவனால் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னதுன்னா அவன் நடுத்தருக்கு வந்தானா இது எல்லாமே இதாகிடுது.
இஎம்ஐ
ஸோ இந்த இந்த இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக. ஸோ அதனால வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகிறதுல ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இந்த மாதிரி கிடைக்க போகிறது. அதே மாதிரி தான் இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
கரெக்ட்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபா மாதம் கொடுக்கணும், நான் மூணு வருஷத்துக்குள்ள சம்பளம் என்கிட்ட இருக்கணும், அறுபது லட்சம்னு இன்ட்டு மூணு வருஷம் போட்டால்
இல்லை, சாரி டு இன்டரப்ட். இது வந்து என்னென்னா எல்லா பிஸ்னஸுமே அந்த மாதிரி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இப்போ ஆரம்பிக்கக்கூடிய சில பிஸ்னஸ், இப்போ நீங்கள் நீங்களும் நானும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னா அஞ்சு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு டே கொடுக்குற மாதிரியான இது கிடையாது. நம்மளுடைய இது மேபி ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அதுக்குள்ளே தான் இருக்கும். கரெக்டாக? Not every, நான் ஒரு இது என்ன சொன்னேன்னா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஃபைவ், அதாவது ஃபைவ் லேக்ஸ்னு வச்சுருந்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா, மூணு வருஷத்துக்குன்னா ரெண்டு கோடி ரூபா அப்படிங்கிறது அது வந்து ஓரளவுக்கு மீடியம் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ். இந்த கேஷ் ஃப்ளோக்காக நான் அதை சொன்னேன் வழியே எல்லாருமே ரெண்டு கோடி ரூபாய் வச்சா தான் பிஸ்னஸ்ங்கிறது கிடையாது.
ஆ okay, depending upon the business. அதாவது என்ன சொல்றீங்கன்னா, சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அந்த அளவுக்கு பணம் தேவையில்லை.
தேவை கரெக்ட்,
ஒரு மேனுஃபேக்சரிங் ஓரியன்ட் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பிளான் அப்படிங்கிறது போடணும். நீங்கள் யார் பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் எக்ஸல் ஷீட்டில் பார்க்கும்போது எல்லா நம்பர்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எக்ஸாக்டாக.
அதாவது இந்த மாதத்துல இவ்வளோ கிளைண்ட் வந்துடும், அந்த மாதத்துல இவ்வளோ கிளைண்ட் வந்துடும் அப்படிங்கிறது. பட் ஆனால் அது ரியாலிட்டியாக வரும்போது தான் மல்டிப்ளை பண்ணுற குவான்டிட்டியும் இருக்காது, ரேட்டும் வராது. குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கும், வரக்கூடிய ரேட்டும் கம்மியாக இருக்கும், அதனுடைய மல்டிப்ளிகேஷன் கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ மல்டிப்ளிகேஷன் கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ அதனால தான் வந்து என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம திருப்பி will go back to the same thing, சேலரியாக பிஸ்னஸான்னு பார்க்கும்போது. ஸோ இப்போ நீங்கள் சேலரிடாக இருந்திருக்கீங்க, நானும் சேலரிடாக இருந்திருக்கேன். ஸோ நம்ம சேலரிடாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, டேக்ஸை பிடிச்சிட்டு தான் நம்ம கையில் வந்து பணமே வருது.
கரெக்ட்.
ஓகேவா? இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா பற்றி ஒருத்தர் சொன்னேன். அதாவது ஸ்விக்கிலேயோ ஜொமேட்டோலையோ வந்து ஒரு டெக்னாலஜி பையா பையனாக இருக்கான், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் டூ லேக்ஸ் பர் மந்த் வாங்குறான். இப்போ அவனுடைய சம்பளம் வந்து ஒரு லட்சம்னு வச்சுக்கலாம். One lakh salary, basic salary வந்து ஒன் லேக்கு, அலவன்சஸ் வந்து ஒன் லேக்னு வச்சுக்கலாம். இப்போ பேசிக் சேலரி ஒரு ஒன் லேக் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் இப்போ வந்திருக்கிற பட்ஜெட்டில் என்பிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிஎஃப் அப்படின்னு பார்த்தா அது ஒரு டுவெல் பர்சன்ட். ஒன் லேக் வரைக்கும் பிஎஃப்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அது ஒரு டுவெல் பர்சன்ட். ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணால் கிராச்சுவிட்டி அப்படிங்கிறாங்க, அதுக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வர ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அருமையான ஒரு ten lakhs coverage, five lakhs கவரேஜுக்கு health insurance கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைஃப் கவர் பார்த்தீங்கன்னாக்கா five times of the annual salary வந்து இப்போ நான் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ஃபைவ் டைம்ஸ்னால் ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு கொடுக்குறாங்க.
இருபது லட்சம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நான் டேக்ஸ் பே பண்ணாலும் எனக்கு ஒரு சைஸபிள் அமௌண்ட் வந்து கிராச்சுவிட்டி, ப்ராவிடென்ட் ஃபண்டு, என்பிஎஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் பெட்டர்னு சொல்லுவீங்களா இல்லை பிஸ்னஸ் தான் பெட்டர்னு சொல்லுவீங்களா?
எப்போதுமே பிஸ்னஸ் தான். ஏன்னா நீங்கள் எம்ப்ளாயியாக இருக்கீங்க அப்படின்னா முதல்ல எவ்வளவு நீங்கள் சம்பளம் உங்களுக்கோ அதுக்கு டேக்ஸை கட்டிட்டு தான் நீங்கள் செலவு பண்ணணும்.
அதான் டேக்ஸ் தான் குறைச்சிட்டேனே, இப்போ தான் டேக்ஸ் தான் அவ்வளோ குறைச்சிருக்கேனே.
இல்லை இல்லை குறைச்சா இல்லை இல்லை குறைச்சாலும் there is a tax இருக்கு இல்லையா?
ம் ஆ
இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது நான் எல்லாம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு,
எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவீங்க,
இல்லை இல்லை மேக்ஸிமம் செலவு செலவு அதாவது உங்களுக்கு செலவு, எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ ஒரு சாஃப்ட்வேருங்கிறது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். நீங்கள் அதை ஒரு சாஃப்ட்வேர் நான் வாங்குறேன்னா ஒரு லட்ச ரூபாய் சாஃப்ட்வேர் வாங்குறேன், இதை நீங்கள் செலவுன்னு பார்க்கலாம், நான் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்குறேன். பட் என்னென்னா எனக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் நான் அதை வாங்கினேன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் என்னுடைய சம் என்னுடைய ஓவரால் இன்கம்லேருந்து அந்த ஒரு லட்சத்தை நான் கழிச்சிடலாம் கழிச்சிடலாம்.
கழிச்சிருவீங்க டாப் லைனில் தான்.
ஆமாம். ஸோ இப்போ என்னென்னா நான் வந்து சம்பாதிக்கிறதுல எல்லாருக்கும் சேலரி கொடுத்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டு மீதி என்ன இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நான் டேக்ஸ் கட்டுறேன்.
ஆ சரி.
அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா ஒரு எம்ப்ளாயி கட்டுறதுக்கும் எம்ப்ளாயர் கட்டுறதுக்கும் there is a difference. So டெஃபினட்டாக அது வந்து கம்மியாக தான் இங்கே இருக்குது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த இப்போ எம்ப்ளாயியில் பொறுத்தவரையும் நீங்கள் என்ன சொன்னீங்க, அவங்களுக்கு வந்து ஃபைவ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. First of all employment கேர guarantee கிடையாது. நாளைக்கு அவரை வந்து வேலையை விட்டு தூக்கலாம் அந்த கம்பெனி, அல்லது அவர் வெளியில் போகலாம். அப்போ வந்து இந்த ஒன் பாயிண்ட் டூ க்ரோஸ் அவருக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ்னாலும் கிடைக்காது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்டீன் பர்சன்டேஜ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அதாவது என்பிஎஸ்சில் பொறுத்தவரையும் there are two things.
என்பிஎஸ்ல
ஒன்று வந்து there is a statutory limit, there is a money which is link to your C to C, கரெக்டாக? இப்போ சி டு சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிடிசி சிடிசியில் வந்து என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, இங்கே பதினாலு பர்சன்டேஜ் உங்களுடைய பேசிக்கில், ஃபார் எக்ஸாம்பிள் இருபதாயிரரூபா உங்களுடைய பேசிக்னதுன்னா பதினாலு பர்சன்டேஜ் ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு வந்து பதினாலாயிரரூபா அவங்க கம்பெனிலேருந்து பிடிக்கிறாங்க, ஆ அவங்க கொடுக்குறாங்க.
நான் ஒரு லட்சம் சொன்னேன், ஒரு லட்சம் அதுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டாம்.
பதினாலாயிரரூபா நீங்கள் கொடு நீங்கள் வந்து பே நீங்கள் ஓகே, அதான் பதினாலாயிரம் ஆ பதினாலாயிரரூபா மட்டும் உங்களுக்கு கிடைக்கிது, பதினாலாயிரரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கிது.
என் என்பிஎஸ்க்கு நான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒன்லி எம்ப்ளாயர் மட்டும் கொடுத்தா போதும். அந்த பதினாறு நான் டேக்ஸ் கட்ட வேண்டாம்.
ஆ பதினாலாயிரம் ரூபாய்க்கு டேக்ஸ் கட்ட வேண்டாம், கரெக்டாக? இந்த பதினாலாயிரம் ரூபாங்கிறது உங்களுடைய சிடிசியில் அது அட்ஜஸ்ட் ஆகிடும்.
ம்
இன்னொரு கம்பெனியில் என்ன சொல்லுவாங்கன்னா, பதினாலாயிரம் கிடையாதுப்பா, நான் ஐம்பதாயிரம் ரூபா வருஷத்துக்கு அதுதான் நான் கொடுப்பேன், கரெக்டாக? அப்படின்னா அது வந்து சிடிசியில் வந்து இதாகாது, கரெக்டாக? நீங்கள் வந்து சிடிசியிலங்கும் போது கொடுக்கறதுனால உங்களுக்கு அது பெருசாக தெரியுது. நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி பதினாலாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அதே பதினாலாயிரம் ரூபாயை இங்கே சேவ் பண்ணிவிட்டு நான் அதை விடவே பெட்டராகவே நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்னென்னா, சி அதாவது இண்டிவிஜுவல் கம்பெனி அப்படின்னு இருந்ததுன்னா என் என் அதாவது ரெண்டுத்துலேயும் மக்கள் இருக்காங்க, இதுலேயும் இருக்காங்க, அதுலேயும் இருக்காங்க. எல்லாருக்குமே அந்த rules are common. Why people are coming to business even though it is paying so much? இப்போ என் இப்போ நம்மளுடைய பிஸ்னஸில் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே இன்கம் டேக்ஸ். ஸோ நான் வாங்கக்கூடிய நூறுரூவாவில்
ப்ரைவேட் லிமிடெட் இருபத்தஞ்சி பர்சன்ட் தானே?
இல்லை பாக்கி எல்லாம் சேர்த்து வந்துடும்.
ம் ம்
ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மினிமம் டேக்ஸில். நான் நூறுரூவா சம்பாதிச்சேன்னா ஐம்பது ரூபா டேக்ஸில் போயிடும், கரெக்டாக? பட் என்னென்னா ஐம்பது ரூபா போனாலும் அந்த ஐம்பது ரூபா is much bigger than you are earning about whatever you are earning money. So நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, at the end of the day எவ்வளவு பணம் நம்மள்கிட்ட வருது, நம்ம எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறோம், அதெல்லாம் வந்து according to me that is immaterial. So இப்போ நான் வந்து I quit my job in two thousand eight, ஓகேங்களா?
கரெக்டாக. ம்
இப்போ வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு,
பத பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகிடுது
பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆச்சு. இந்த பதின நான் வந்து அப்போ எவ்வளவு சம்பாதிச்சிருந்தேன்னா எக்ஸ் சம்பாதிச்சிருந்தேன் எப்போ மந்த்லி, ஓகேங்களையா?
டூ தௌசண்ட் எயிட்டில். ம்
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட் ஃபிஃப்டி டைம்ஸ் நான் பர் மந்த்.
பர் மந்த் ஆ
முன்னாடி அங்கே என்ன வாங்கியிருந்தேனோ அது மாதிரி ஐம்பது மடங்கு.
ஆனால் அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, டூ தௌசண்ட் எயிட்டில் ஒரு எக்ஸ் வாங்குனீங்க, அதே எக்ஸை நீங்கள் பிஸ்னஸில் முதல்ல கொண்டு வரதுக்கு ஒரு வருஷம் ஆச்சா, மூணு வருஷம் ஆச்சா, அஞ்சு வருஷம் ஆச்சா முதல் எக்ஸ் வரதுக்கு?
ஓகே, யா சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா it depends on the individual.
எவ்வளவு எஃபர்ட் போடுறோம்?
இல்லை இல்லை ரெண்டு விஷயம். அதாவது எஃபர்ட்ஸ் ஒன்று. இப்போ நான் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ், நான் இருந்தது இ பப்ளிஷிங், நான் வந்திருக்கிறது ஃபினான்ஷியல். ஸோ இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. So when you are moving, same thing for you also, கரெக்டாக? So when you are moving from the different industries, obviously it takes more time than people who are in the same industry. இப்போ நீங்கள் இல்லை நீங்கள் இப்போ சேம் திங், நீங்கள் ஐடியில் இருந்த ஆள் வந்து ஒரு ஐடி கன்சல்டிங் மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் ஆன் your own அப்படின்னதுனா maybe two three இயர்ஸில் நீங்கள் பிரேக் ஈவன் வந்திருக்கலாம்.
ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருந்தா
ஸோ ஃபார் மீ இந்த பிரேக் ஈவன் ஆகிறதுக்கு வந்து ரஃப்லி அபவுட் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு எனக்கு.
ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு.
பட் வந்து என்னென்னா, see the my only point is even though it takes five years but it's still worth.
ம்
ஓகேயா? இப்போ அட்லீஸ்ட் வந்து நான் ஒரு அஞ்சு வருஷத்தில் பிரேக் ஈவன் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா it is only இந்த அப்வர்ட் ட்ராஜெக்ட் அப்வர்டு ட்ராஜெக்டரி தான் அப்படிங்கும்போது it is still worth. இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பே செக் டு பே செக், நான் மீட் பண்ணக்கூடிய ஐடி பீப்புள், உங்கள் பழைய இண்டஸ்ட்ரி எல்லாரும் சொல்கிறது சார் ஜாப்லாம் எப்போ இருக்குமோ தெரியாது, எப்போ இருக்குமோ இது வந்துருச்சு, அது வந்து எப்போ பார்த்தாலும் பயந்துட்டே தான்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஏ.
ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க போகிறது கிடையாது. தூங்கி எந்திரிச்சாலும் இதே நினப்பு தான் அவனுக்கு இருக்குது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.